Hi all, praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில பெரிய நன்மைகளை அவர் செய்து முடிப்பாராக. என் அன்பு பிள்ளைகளை, கவலைப்படாதீங்க. தேவன் மிகவும் நல்லவர். அவர் எல்லாவற்றுக்கும் மேலான தெய்வம். அவர் கீழே இருக்கிறவர்களை மேலாக்குகிற தேவன், எல்லாவற்றிலும் சிறுமைப்பட்டிருக்கிற எளிமையா இருக்கிற ஜனங்களை உயர்த்துகிற தேவனாக கூட இருக்கிறார். இந்த காலை வேளை தேவன் நிச்சயமா இந்த புதிய நாள்ல உங்களுக்கு நன்மையான காரியங்களை செய்வாராக. காலையிலே எதுவுமே யோசிக்காம இயேசுவின் நாமத்தினால எழுந்து உங்கள் வேலைகளை நீங்க தொடங்குங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நம்ம இன்றைக்கு ஒரு அருமையான வேதாகத்துக்கு நேராக நம்ம கடந்து போகலாம். உபாகமம் 28:14 வசனம் சொல்லுது, உன்னை வாலாக்காமல் அவர் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய் என்று சொல்லி. என் அன்பு பிள்ளையே, இந்த கால வேளையில நீ கீழே இருக்கிறதுக்காக அல்ல, உன்னை கர்த்தர் மேலே ஆக்குவார். வாலா இல்ல, உன்னை தலையா மாத்துவார். ஒரு உருவத்துக்கு இந்த வால்ன்ற விஷயம் ஒன்றும் கிடையாது. ஆனா தலைன்ற விஷயம் தான் ரொம்ப பெரிய காரியம். இந்த ஒட்டுமொத்த உடம்புக்கே இந்த தலை தான் ரொம்ப முக்கியமான காரியமாக கூட இருக்கிறது. இன்றைக்கு இந்த காலவில் தேவன் உங்களுக்கு சொல்லுகிற விஷயம், நீ வாலாகாம தலையாகவே அப்படின்னு சொன்னா எப்படின்னா, நீ ரொம்ப கீழே போயிட மாட்ட, நீ கீழே இல்ல, நான் உன்னை கீழே விட மாட்டேன், உன்னை நான் மேல வைக்குவேன், எல்லாரோடையும் மேல வைக்குவேன், எல்லா ஜனங்களுக்கு முன்பான சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு ஏற்படுத்தி கொடுப்பேன், யாரும் உன்னை அவமதிக்கிற வாழ்க்கையை நான் கொடுக்க மாட்டேன். இன்னைக்கு நீ அவமானத்தோடு இருந்த வாழ்க்கையெல்லாம் கீழே போட்டுட்டு உன்னை மிகவும் மகிழ்ச்சி, மேன்மை, பெருமையான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுப்பேன்றது தான் அர்த்தம். இதுக்கு எத்தனை பேருக்கு புரியுது? யாருக்கிட்டையும் போய் கையேந்தாத வாழ்க்கையை நான் விட மாட்டேன், நீ எல்லாருக்கும் கொடுக்கிற இடத்துல நான் உன்னை கண்டிப்பா வைப்பேன்னு சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டவர் ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க, உன்னை வாலாக்காமல் நான் தலையாக்குவேன்னு சொல்லி. கீழே இன்னொரு வார்த்தை சொல்றாரு, நீ கீழாகாமல் மேலாவா என்று சொல்லி. நீ கீழே கீழே போயிட்டு இருந்தியான்னு நினைக்கிறியா? கவலைப்படாத, இயேசு கிறிஸ்து உன்னை மேல வைக்குவார். மேலான காரியங்கள், மேலான சிறப்புகள், மேலான ஆசீர்வாதங்கள் உன்னை தேடி இந்த காலவேளை வருகிறது. அன்பு பிள்ளையே, உனக்கும் சரி, உன் பிள்ளைகளுக்கும் சரி, உன் குடும்பத்தார் அனைவருக்கும் சரி, உன் வம்சத்துக்கும் சரி, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை வாலாக்காம தலையாக்குவார். கீழாகாம நீங்க மேலாவீங்க. யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா இப்படியே எதுனா ஆயிடும்னு சொல்லி? எதுவுமே ஆக மாட்டீங்க. நீங்க கீழே மாற்று போக மாட்டீங்க. எவ்வளவு கீழே ஜனங்க உங்களை தள்ளினாங்களோ அதுக்கு 1000 மடங்கு மேல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். எத்தனை பேருக்கு புரியுது? எந்த அளவுக்கு உங்களை மோசப்படுத்தினாங்களோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய நன்மையை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில கொடுப்பார். எந்த அளவுக்கு உங்க மனசை வலிக்க வச்சாங்களோ அந்த மாதிரி ஒரு பெரிய ஆசை, அதுக்கு மேல ஒரு பெரிய ஆசீர்வாதமான வாழ்க்கை உங்களுக்கு கொடுத்து அவங்க உங்க ஆசீர்வாதத்தை பார்த்து இப்படி வாயில விரல வாயில கை வைக்கிற அளவுக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அன்பு பிள்ளையை, கவலைப்படாத, நீ கீழே ஆகவே ஆக மாட்ட, நீ மேலதான் ஆவ. இன்னைக்கு தொடங்குது. கீழே யார் தள்ளினாலும் சரி, எவ்வளவு பேர் உன்னை தள்ளினாலும் சரி, வானத்திலிருந்து ஒரு கரம் உன்னை பிடிச்சு தூக்கி உன்னை நடத்திட்டே இருக்கும். எத்தனை பேர் உன்னை கெடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ தெரிய, எத்தனை பேர் கெடுக்க நினைக்கிறாங்களோ அத்தனை பேருக்கு முன்பாக நலமான கிருபையான பாலும் தேனும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில கொடுப்பாரு. நண்பு பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பின எந்த ஜனமும் ஒரு நாளும் கீழே ஆகுறது கிடையாது. நீங்க மேல தான் இருப்பீங்க. நான் சொல்றேன் பாருங்க, இந்த நாள் வரைக்கும் நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ, எவ்வளவு கீழே இருந்தீங்களோ, இனிமேல நீங்க மேலதான் போவீங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஒரு புதிய நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்குங்க. எல்லா ஜனங்களுக்கு முன்பாக, எல்லா சொந்த பந்தங்களுக்கு முன்பாக, எல்லாருக்கும் முன்பாக, எல்லா கண்களுக்கு முன்பாக இன்னும் சீரும் சிறப்புமான மேலான வாழ்க்கையை என் அன்பு ரட்சகர் உங்கள் வாழ்க்கையில கொடுப்பார். கவலைப்படாதீங்க. அவங்க இவங்க எல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க. ஏசப்பா உங்களை உயர்த்த போறார். எல்லாம் பேச்ச நினைச்சு அழுவாதீங்க. அந்த பேச்செல்லாம் மறந்துடுங்க. ஏசப்பா நீ உங்களை உயர்த்துவார். எல்லாவற்றிலும் அவருடைய நாம மகிமைப்பட்டு நம்ம ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. பரலோக பிதாவே, அன்பு ரட்சகராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வார்த்தைக்கு நன்றி. உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். கீழே ஆக மாட்டீங்க, நீங்க மேல மட்டும்தான் ஆவீங்க. கவலைப்படாதீங்க. எந்த நீங்க நான் மீண்டும் சொல்றீங்க, வாலா வாலா இல்ல, உங்களை தலையா கர்த்தர் மாற்றுவார். ஒரு உருவத்துக்கு தலைதான் ரொம்ப முக்கியம். உங்க குடும்பத்துக்கு, உங்க வம்சத்துக்கு நீங்க மட்டும்தான் தலையா இருப்பீங்க. எத்தனை பேருக்கு புரியுது? இனிமேல் நீங்க வாலா இருக்க மாட்டீங்க, சரிங்களா? கீழே நீங்க போகவே மாட்டீங்க, இனிமேல் மேலாக்குவார் ஆண்டவர். கவலைப்படாதீங்க. இந்த காலை வேளை இந்த வசனத்தை பிடிச்சு நல்லா ஜெபம் பண்ணுங்க. இயேசு உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வாராக. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென். God bless you all.